அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி, தமிழ் மாதம் கார்த்திகை பதினோராம் தேதி வியாழக்கிழமை. மழை நிலவரம் என்ன அப்படின்னா, தென்மேற்கு வங்கக்கடலில் நிலவுன அந்த ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக வலுப்பெற்றிருக்கு. அது வந்து இலங்கை பக்கத்தில் இருக்குது. அந்த புயலுக்கு டித்வா அப்படின்னு பெயர் சூட்டியிருக்காங்க. அந்த புயல் அப்படியே தமிழகத்தை நோக்கி நகர்ந்து வரும்போது வடக்கு கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களில் ஒரு நல்ல மழை பொழிவை கொடுக்கும் அப்படின்னு வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. தென் மாவட்டத்தை பொறுத்தளவில் அடுத்த பத்து நாளைக்கு வறண்ட வானிலையே நிலவும் அப்படின்னு தென்காசி வெதர்மன் ராஜா சொல்லியிருக்கார். இது மழை சம்பந்தமான செய்தி. இப்போ நாம் பிற செய்திகளை பார்க்கலாம். நேற்று எழுபத்தி ஆறாவது அரசமைப்பு சட்ட தின விழா நம்ம பழைய நாடாளுமன்ற கட்டிடத்தோட மைய மண்டபத்தில் நடந்திருக்கு. இந்த விழாவில் ஜனாதிபதி திரௌபதி முர்மு மேடம், துணை ஜனாதிபதி சிபிஆர் ராதாகிருஷ்ணன் சார், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவங்க, சபாநாயகர் ஓம் பிர்லா, மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா அவங்க, மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே இவங்க எல்லாருமே இந்த விழாவில் கலந்துக்கிட்டாங்க. இந்த விழாவில் பேசின நம்ம ஜனாதிபதி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பொருளாதாரத்தில் மூன்றாவது மிகப்பெரிய நாடாக இந்தியா உருவெடுக்கும், அதை நோக்கி நாம் போயிட்டுருக்கோம் அப்படின்னு ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியை அவங்க வெளிப்படுத்தியிருக்காங்க. இதே விழாவில் பேசின பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, நம்மளுடைய அரசமைப்பு நமக்கு வந்து வாக்குரிமை, அதாவது ஓட்டு போடுறது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய உரிமையை கொடுத்துருக்கு. நாம் ஒவ்வொருவருமே நாடாளுமன்றம், சட்டமன்றம், உள்ளாட்சி இந்த அமைப்புகளுக்கு நாம் வந்து வாக்கு செலுத்தணும். ஒரு எல்லாரும் வாக்கு செலுத்துறது மூலமாக தான் ஒரு வலிமையான ஜனநாயகத்தை கட்டமைக்க முடியும் அப்படின்னு நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி சொல்லியிருக்காங்க. அவங்க கூடுதலாக இன்னொரு தகவல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் வந்து இருபத்தி நாலு ஆண்டுகளமாக இருபத்தி நாலு ஆண்டு காலமாக இந்த அரசியலில் ஒரு தலைவராக, ஒரு நம்ம நாட்டோட ஒரு தலைவராக இருக்கிறதுக்கு மிகப்பெரிய காரணமே அந்த வாக்குரிமை தான். ஸோ நீங்கள் வந்து ஒவ்வொருத்தரும் உங்கள் வாக்குரிமையை தவறாமல் செலுத்துங்க அப்படின்னு நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவங்க சொல்லியிருக்காங்க. இப்போ உள்ளூர் செய்தி ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னா, தென்காசியில் கடந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு விபத்து நடந்தது. அந்த விபத்தில் மல்லிகா அப்படிங்கிற ஒரு பெண்மணி இறந்து போனாங்க. அவங்களோட கணவர் வந்து சில ஆண்டுகளுக்கு முன்னால் இறந்து போயிட்டாங்க. அவங்களுக்கு கிருத்திகா அப்படின்னு ஒரு பொண்ணு இருக்காங்க. அந்த பொண்ணு எம்ஏ இங்கிலீஷ் பிஎட் படிச்சிருக்காங்க. அவங்க வந்து ஒரு பார்வையற்ற மாற்றுத்திறனாளி. இந்த தகவல் வந்து நம்ம மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவங்களுக்கு தெரியும் போது அவங்க வந்து உடனே அந்த பொண்ணுக்கு புளியங்குடி நகராட்சியில் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் பணியை கொடுங்க அப்படின்னு நம்ம தென்காசி மாவட்ட ஆட்சித்தலைவர் கமல் கிஷோர் அவங்களுக்கு உத்தரவிட்டிருக்காங்க. அந்த உத்தரவு அடிப்படையில் தென்காசி மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து அந்த பொண்ணை நேரில் சந்தித்து அவங்களுக்கு அந்த டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் பணிக்கான ஆணையை வழங்கியிருக்காங்க. அதே நேரத்தில் அந்த பொண்ணு எம்ஏ இங்கிலீஷ் பிஎட் பிஎட் படித்து அந்த நம்ம ஆசிரியர் தகுதி தேர்வுலையும் அந்த பொண்ணு தேர்வாயிருக்கு. அதனால் அந்த பொண்ணுக்கு டீச்சர் வேலை வழங்கணும் அப்படின்னு அவங்க அந்த பொண்ணோட உறவினர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. இப்போ அடுத்த செய்தி என்ன அப்படின்னா, திருநெல்வேலி திருநெல்வேலி வந்து கேடிசி நகரும் திருநெல்வேலி தான், திருநெல்வேலி டவுனும் திருநெல்வேலி தான் நம்மளை பொறுத்தளவில். ஆனால் திருநெல்வேலிக்குள்ளே திருநெல்வேலி பாளையங்கோட்டை அப்படின்னு ரெண்டு சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. இந்த திருநெல்வேலியையும் பாளையங்கோட்டையும் இந்த திருநெல்வேலிக்கும் பாளையங்கோட்டைக்கும் நடுவில் ஒரு ஆறு ஓடுது, தாமிரபரணி ஆறு. இந்த ஆற்றுல சுலோச்சன முதலியார் மேம்பாலம் அப்படின்னு ஒரு பாலம் இருக்குது. அந்த பாலத்தை கட்டுனது சுலோச்சன முதலியார். அவர் வந்து திருநெல்வேலி கலெக்டர் ஆஃபீஸில் ஒரு சாதாரண கடைநிலை ஊழியராக வேலை பார்த்துருக்காரு. அந்த பாலத்துக்கு நேற்று நூற்றி எண்பத்தி மூன்றாவது ஆண்டு விழா. அந்த ஆண்டு விழாவில் நம்ம மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன் மற்றும் தமிழ் ஆர்வலர்கள் கலந்துக்கிட்டாங்க. அதில் நமக்கு ரொம்ப தெரிஞ்ச முக்கியமான தமிழ் ஆர்வலர்கள்லாம் அந்த விழாவில் கலந்துக்கிட்டாங்க. அந்த விழாவில் கலந்துக்கிட்ட அந்த தமிழ் ஆர்வலர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த பாலம் பக்கத்திலேயே இப்போ வந்து புதுசாக ஒரு மேம்பாலம் கட்டியிருக்காங்க. அந்த பாலத்துக்கு சுலோச்சன முதலியார் அவங்களோட மனைவி வடிவாம்பாள் அந்த பெயரை அந்த பாலத்துக்கு சூட்டணும் அப்படின்னு ஒரு கோரிக்கையை வச்சுருக்காங்க. உண்மையிலே வந்து ஒரு நல்ல கோரிக்கை தான். ஒரு சாதாரண கடைநிலை ஊழியர் வந்து ஒரு பாலம் கட்டியிருக்காருன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். அதுவும் நூற்றி எண்பத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடியே கட்டியிருக்காரு பாருங்க. உண்மையிலேயே அவரை நாம் வந்து கையெடுத்து கும்பிடணும். அடுத்த செய்தி என்ன அப்படின்னா, சாத்தான்குளம் தந்தை மகன் கொலை வழக்க அடுத்த ஒரு மூன்று மாதத்துக்குள்ளே விசாரித்து முடிக்கணும் அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை வந்து உத்தரவு போட்டிருக்கு. அடுத்த செய்தி என்ன அப்படின்னா, மகாராஷ்டிரா மாநிலம் பூனேயில் வேர்ல்டு சாம்பியன்ஷிப் ஸ்கேட்டிங் போட்டி நடந்திருக்கு. அந்த ஸ்கேட்டிங் போட்டியில் கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்துக்கிட்டாங்க. பன்னிரெண்டுக்கும் மேற்பட்ட நாடுகள்லேருந்து கலந்துருக்காங்க. தமிழ்நாட்டிலிருந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஓரு மாணவ மாணவிகள் கலந்துக்கிட்டாங்க. அதில் தென்காசியை சேர்ந்த வர்ஷா அப்படிங்கிற ஒரு பொண்ணு வந்து மூன்று தங்க பதக்கத்தை வின் பண்ணியிருக்கு ஸ்கேட்டிங்கில். நீ வந்து தங்கப்பதக்கத்தை வின் பண்ணிட்ட அப்படின்னா உனக்கு வந்து நாங்கள் கார் வாங்கி தருவோம் அப்படின்னு வர்ஷ வர்ஷாவோட அப்பா சங்கர், அம்மா பத்மா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அந்த பொண்ணு மூணு தங்க பதக்கத்தை வாங்குறதுனால அந்த பொண்ணுக்கு கார் பரிசளிச்சிருக்காங்க அவங்க அம்மாவும் அப்பாவும். அடுத்த செய்தி என்ன அப்படின்னா, திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிற, அதாவது கிராமப்புறத்தில் இருக்கிற இளைஞர்களுக்கு ஒரு டூ வீலர் மெக்கானிக் பயிற்சி கொடுக்குறாங்க. யார் கொடுக்குறாங்கன்னா மத்திய அரசு, மாநில அரசு, திருநெல்வேலி மாவட்ட முன்னோடி வங்கியான இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி, இவங்க எல்லாரும் சேர்ந்து இந்த டூ வீலர் மெக்கானிக் பயிற்சியை கொடுக்குறாங்க. நீங்கள் டூ வீலர் மெக்கானிக் ஆகணும், ஒரு சுய தொழில் செய்யணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா மகாராஜா நகரில் இருக்கிற இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியோட அந்த சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனம் இருக்குது. அது இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியோட மாடியில் இருக்குது. அந்த அலுவலகத்தை நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பயிற்சியில் எப்படி கலந்துக்கணும், அதுக்கு என்னென்ன ஆவணங்கள்லாம் தேவை அப்படிங்கிற விஷயத்தையும் அவங்க சொல்லுவாங்க. அந்த பயிற்சியை நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு வங்கி கடன் கூட அவங்க தருவாங்க. அது மூலமாக நீங்கள் தொழில் தொடங்கிக்கலாம். அடுத்த செய்தி சபரிமலையை பற்றி. சபரிமலை ஐயப்பன் கோயிலில் மகர விளக்கு அந்த பூஜையை முன்னிட்டு ஜனவரி பத்தாம் தேதி வரைக்கும் அந்த தரிசனம் பண்ணுறதுக்கான முன்பதிவு நீங்கள் செஞ்சுக்கலாம் அப்படின்னு திருவிதாங்கூர் தேவஸ்தானம் சொல்லியிருக்கு. இப்போ ஐயப்பன் கோயிலில் தினசரி சராசரியாக ஒரு எழுபதாயிரம் பக்தர்கள் வந்து சாமி தரிசனம் பண்ணுறாங்க. டிசம்பர் நாலாம் தேதி வரைக்கும் ஆன்லைன் டிக்கெட்டுக்கான ஆன்லைன் தரிசன அதாவது தரிசனத்திற்கான ஆன்லைன் டிக்கெட் வந்து புக் ஆகி முடிஞ்சிட்டு புக்காகி முடிஞ்சிட்டு அப்படின்னு திருவிதாங்கூர் தேவஸ்தானம் சொல்லியிருக்காங்க.
இப்போது நாம் வந்து ஒரு கம்ப்யூட்டர், ஒரு மவுஸு இல்லை ஒரு கீபோர்டு அது வாங்கணும்னா நம்ம உடனே வந்து ஹெச்பி நல்லாயிருக்கும்பா, ஹெச்பி பிராண்டு வாங்குவோம் அப்படின்னு நாம் சொல்லுவோம். அந்த ஹெச்பியில் அந்த தயாரிக்கிற அந்த ஹெச்பி நிறுவனம் இருக்குல்ல, கிட்டத்தட்ட இந்த வருஷம் அவங்க வந்து ஒரு நாலாயிரத்துலேருந்து ஒரு ஆறாயிரம் ஊழியர்களை பணி நீக்கம் செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காரணம் வந்து ஏஐ, ஆர்டிஃபிஷியல் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிற தொழில்நுட்பம் வளர்ந்துட்டு, அதுபோக ஊழியர்களோட தேவையும் எங்களுக்கு கம்மியாக தான் இருக்குது. அதனால் கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரத்துலேருந்து ஆறாயிரம் பேரை வேலையை விட்டு தூக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு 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 துரதிர்ஷ்டமான தகவலை சொல்லியிருக்காங்க. எவ்வளோ கஷ்டம் பார்த்தீங்களா? அடுத்தால ஸ்ரீபெரும்புத்தூர் பக்கத்தில் வல்லம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. ஸ்ரீபெரும்புத்தூரே கிட்டத்தட்ட வந்து தொழில் நகரம் தான், சென்னையில் வந்து முக்கியமான இடம் அது. அங்கே சோலார் பேனல் உற்பத்தி செய்ய போகிறோம் அப்படின்னு விக்ரம் சோலார் அப்படிங்கிற நிறுவனம் சொல்லியிருக்காங்க. இங்கே உற்பத்தி செய்யப்படுற சோலார் வந்து கிட்டத்தட்ட நாட்டோட பல்வேறு இடங்களுக்கு நாம் வந்து விற்க அந்த பல்வேறு இடங்களில் இதை விற்பனை செய்ய போகிறோம் அப்படிங்கிற தகவலையும் அவங்க சொல்லியிருக்காங்க. இன்னொரு செய்தி என்ன அப்படின்னா, டெல்லியிலேருந்து திருச்சிக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டாம் தேதி, நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி ஒரு விமானம் ஒன்று வந்திருக்கு. அந்த விமானத்தில் கழிவறைக்கு சென்ற இளம் பெண் ஒருத்தங்க திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. அங்கே விமானத்தில் இருந்த பணிப்பெண்கள்லாம் உடனே அந்த பெண்ணை ரெஸ்கியூ பண்ணி அவங்களுக்கு என்ன முதலுதவி சிகிச்சை தெரியுமோ அதை கொடுத்துருக்காங்க. அது அதுக்கப்புறமா அந்த பொண்ணுக்கு குணமாகலை. உடனே வந்து ஓப்பன் மைக்கில் இப்போ விமானத்தில் டாக்டர் யாராவது இருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. உடனே அந்த விமானத்தில் இருந்த ரெண்டு சித்தா டாக்டர், எம்டி டாக்டர் இளவரசன், இளநிலை சித்த மருத்துவர் கௌதம் ரெண்டு பேரும் அந்த பெண்ணுக்கு ஒரு வர்ம சிகிச்சை கொடுத்துருக்காங்க. அந்த விர்ம வர்ம சிகிச்சையால் அந்த பொண்ணு உடனே சுயநினைவு திரும்பியிருக்கு. இதில் அவங்க என்ன வர்ம சிகிச்சை கொடுத்துருக்காங்க அப்படின்னா, கவுளி அடங்கல், செவிக்குர் புள்ளி, செவிக்குற்றி புள்ளி இந்த வர்ம சிகிச்சையை கொடுத்துருக்காங்க. இதன் மூலமாக நமக்கு என்ன தெரியுதுன்னா, அலோபதி மட்டுமே வந்து இம்மீடியட்டாக உயிர்காக்கும் மருத்துவம் இல்லை, சித்த மருத்துவமும் ஒரு உயிர்காக்கும் மருத்துவம் தான் அப்படிங்கிற தகவல் இப்போ நமக்கு தெரியுது. அடுத்த செய்தி என்ன அப்படின்னா, காமன்வெல்த் விளையாட்டு போட்டி அது வந்து நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கும். ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு நடக்கக்கூடிய காமன்வெல்த் விளையாட்டு போட்டி இந்தியாவில் குஜராத்தில் அகமதாபாத் நகரில் ந நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியான செய்தியை நமக்கு சொல்லியிருக்காங்க. யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, காமன்வெல்த் கூட்டமைப்பின் தலைவர் டொனால்டு ருகாரி அவர் இந்த தகவலை சொல்லியிருக்காரு. சொன்னது மட்டும் இல்லை, இந்திய ஒலிம்பிக் சங்க தலைவர் பி டி உஷா இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட இந்தியாவில் இந்த போட்டி நடத்துறதுக்கான ஒப்புதல் கடிதத்தை அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்படி நம்ம வந்து தினம் தினம் நிறைய செய்திகளை நான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். இன்னொரு விவசாயிகளுக்கு ஒரு முக்கியமான செய்தி. அந்த கடந்த ஒரு போன வாரம் சேரன்மகா சேரன்மகாதேவி சுற்று வட்டாரத்தில் பெஞ்ச மழையில் அந்த பக்கம் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் வாழைகள் வந்து சேதமாயிருக்கு. இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, நாம் பயிர்களுக்கு பயிர் காப்பீடு செய்யணும். அந்த விவசாயிகள் உண்மையிலே மிகப்பெரிய துயரத்தில் இருப்பாங்க. அரசாங்கம் அவங்களுக்கு வந்து போதிய இழப்பீடை வழங்கணும். அதே நேரத்தில் இனிமேல் விவசாயிகள் பயிர் செய்யும் பொழுது அவங்க வந்து அந்த பயிர் காப்பீடை செஞ்சிட்டோம்னா நமக்கு வந்து அது வந்து கூடுதல் பாதுகாப்பாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு தகவலையும் நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இந்த காணொளி மூலமாக நான் டெய்லி உங்களுக்கு பல பல செய்திகள் நான் பத்திரிகையில் படிக்கிறது, சமூக வலைதளங்களில் படிக்கிறது, அதோட உண்மைத்தன்மையை கேட்டு அறிஞ்சு உங்களுக்கு இந்த காணொளி மூலமாக நான் கொடுத்துட்ருக்கேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்கா, இதில் நிறை குறைகள் என்ன அப்படிங்கிறத நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். பார்க்குறவங்க இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குறவங்க இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன முயற்சி, நம்ம படிக்கிற செய்திகளை பல சுவையாக உங்ககிட்ட கொண்டு தரணும் அப்படிங்கிற ஒரு சிறிய முயற்சி தான் இது, வேறு எதுவுமே இல்லை. நான் கோமதி நாயகம் விசு. நன்றி, வணக்கம்.